நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. ஹே, நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போலெழுந்து ஓடு ராஜா. ஹே, நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதுக்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதுக்கு? அடிமையின் உடம்பில் ரத்தம் எதுக்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதுக்கு? வறுமையை கண்டு கண்டு பயம் எதுக்கு? வறுமையை கண்டு கண்டு பயம் எதுக்கு? நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு? ஹே, நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி, அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி, அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி. பொன்னான உலகென்று பெயருமிட்டால், பொன்னான உலகென்று பெயருமிட்டால், அந்த பூமி சிரிக்கும், அந்த சாமி சிரிக்கும். ஏய், நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. உண்டு உண்டு என்று நம்பி காலை எடு, இங்கு உன்னை விட்டா பூமி எது கவலை விடு. உண்டு உண்டு என்று நம்பி காலை எடு, இங்கு உன்னை விட்ட பூமி எது கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமிர்த்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமிர்த்து, அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து. ஹே, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். எல்லோரும் நல்லா வாழணும். யாருடைய வாழ்க்கையிலும் துன்பம்ங்கிறது வரக்கூடாது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் இன்பமாக இருக்கணும். துன்பம் வந்தாலும் துவண்டு போயிடக்கூடாது. மற்றவங்களுக்கு தீங்கும் நினைக்கக்கூடாது. மற்றவங்களுக்கும் உதவி செய்ய வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவி செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் நாம் ஒரு